நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
டேய் விமலு, வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆயிட்டு.
இல்லம்மா, அது வந்து வேலை விஷயமா.
சரிடா. அந்த சுக்கி பொண்ணு பாவம்டா, 2 நாளாக வீட்டையே சுற்றிக்கிட்டு கிடக்கா பார்த்துக்கோ. பாவமா இருக்குதுடா.
என்னம்மா சொல்லுதியா?
நீ எப்போ வருவ வருவன்னு வாசலை பார்த்துட்டு பார்த்துட்டு வரா பார்த்துக்கோ. சரியாவும் சாப்பிடல. ஏன்டா இப்படி பண்ணுத? ஒரு போனாது போட்டுக்க வேண்டியதானே?
அச்சோ, அதை மறந்துட்டேனே. ரொம்ப கோவமா இருக்காளோ?
ஆனால் அவ மூஞ்சில காட்டிக்கல, ஆனால் கோவமாத்தே இருக்கா போல. போய் அவளை சமாதானப்படுத்துடா.
அம்மா பயமா இருக்குதே.
அடே தொலைச்சி போடுவேன் தொலைச்சி. பிள்ளை 2 நாளாக சரியாக சாப்பிட கூட இல்லை பார்த்துக்கோ. மரியாதையாக போய் அவளை சமாதானப்படுத்தி சொல்லிவிட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து என்னமோ அந்த மலரையும் காணலை. இல்லைன்னா எத்தே எத்தைன்னு வந்திருப்பா பார்த்துக்கோ. அவ வந்தாவது கொஞ்சம் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பா.
சரிம்மா, நான் பார்த்துக்கிடுதேன்.
அடே அவதே வாரா பாரு.
சரி.
நான் போகிறேன், நீ அவளை சமாதானப்படுத்து.
சரிம்மா. ஆத்தி மொளகா.
சாப்பாடு ரெடி ஆயிட்டு, தண்ணியும் கோரி வச்சுட்டேன். போய் குளிச்சுட்டு சாப்பிட வாங்க.
ஏட்டி, இது சாப்பாடு முக்கியம்.
அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். இப்போ என்ன கீழே இறக்கி விட போறீங்களா இல்லையா?
அது ஏட்டி, நான் உன் புருஷன் டி.
மரியாதையா என்ன கீழே விட்டுருங்க சொல்லிட்டேன். என்ன கோவத்தை கலப்பிடாதீங்க.
ஏட்டி சாரி டி.
நீ என்ன சொன்னீங்க? கூட்டிட்டு வந்து நீங்க பாட்டு விட்டுட்டு போயிட்டிய. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு இங்க ஒரு மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
அப்படியா? ஏட்டி, இது ஓ வீடு டி.
எங்க போனியா?
அது அது வந்து
போதும், நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். நீங்க எங்க போயிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
அழகு பொண்டாட்டி. ஆமா, எங்க போனேன்?
எங்க உங்க சண்டியர்த்தனத்தை காட்ட போயிருப்பிய ராவுடி பயலே. உங்க ரவுடித்தனமா என்கிட்ட ஆகாது சொல்லிவிட்டேன்.
ஆ அப்படியே காட்டிட்டாலும்.
என்ன சொன்னியா?
ஆத்தா ஒன்றும் இல்லடி.
சாப்பாடு ரெடியாதே இருக்கு, வாங்க.
அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி?
அது அது வந்துட்டி.
கோவத்தை குழப்பாதியே சொல்லிவிட்டேன். பேசாம வாங்க.
ஏட்டி ஒன்னா ஏட்டி இப்படி போட்டு கத்திக்கிட்டு கிடக்கவ? பக்கத்துல தான் டி நிக்கேன். பா, சவுண்ட கேட்க முடியல. பாதகத்தி.
போங்க.
ஆ கத்தாதட்டி. ஏட்டி சுக்கி, உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
இந்த வீட்லயே கொஞ்சம் நீதான் புத்திசாலி பொண்ணா இருக்க.
சரி.
இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு
போதும். நீங்க என்ன சொல்ல போறியன்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிடுதேன்.
ஏன்னா இந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எதுனாலும் ஒண்ணுனா எங்களால தாங்கிக்கிட முடியாது டீச்சுக்கி. அதனாலதான் உன்கிட்ட சொல்லுதேன் பாத்துக்கோ.
அதான் நான் பார்த்துக்கிடுதேன்னு சொல்லுவேன்ல. இது என்னோட குடும்பம். என்னோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எதுவும் ஆகாது. அப்படி ஏதாவது ஆபத்து நெருங்குனா என்னை மீறிட்டே வரணும்.
என் பொண்டாட்டினா இப்படித்தான் இருக்கணும். என் செல்லம். அப்புறம் என் அண்ணனுக்கு மலர்னா உயிருட்டி. என்னன்னே தெரியல பாத்துக்கோ. நேத்து ஒரு நாள் பார்க்கலைனாவும் வித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டான் பாத்துக்கோ. அந்த பண்ணையார் மக மேல ஏன் இம்முட்டு பாசமா இருக்கான்னு தெரியல. மலரு மலருன்னு கிடக்கான். மலருக்கு மட்டும்
எதுவும் ஆகாது. அவ என்னோட ஃப்ரெண்டு. அவளுக்கு எதுவும் ஆகாம நான் பார்த்துக்கிடுவேன்.
அப்புறம் தனியா மட்டும் விட்டுறாதடி.
சரிங்க, நான் பார்த்துக்கிடுவேன். எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் விளையாட்டுத்தனமாத்தே இருப்பா. அவளை நான் பார்த்துக்கிடுவேன்.
ரொம்ப thanks D Sukki.
ஏன் இப்படியெல்லாம் பேசுதியா? இப்படியெல்லாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதிய.
சாரி டி என் பொண்டாட்டி. முத்தக்கண்ணி.
அப்படி சொல்லாதிய.
அழகு பொண்டாட்டி.
சரி வாங்க சாப்பிடலாம்.
ஏடி நீ 2 நாளா சரியா சாப்பிடலையாமே?
அது அப்படியெல்லாம் இல்லையே.
எனக்கு தெரியும் டி. அத்தை சாப்பிட்டாவளா?
அம்மா அப்பதையே சாப்பிட்டாவ. மாத்திரை போடணும்ல. உங்க அம்மையும் சாப்பிட்டாவ.
சரி டி, எனக்கு ரொம்ப பசிக்கு.
வாங்க, சாப்பாடு ரெடியாத்தே இருக்கு.
செல்வா, என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி இருக்க? நீ 2 நாளா சரியில்லை பாத்துக்கோ. நீ இப்படி இருக்கிறது எதிரிகளுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தியா? தெரியும். தெரியுமா? தெரிஞ்சுமா இப்படி இருக்குதா? ஏற்கனவே ஒரு கும்பல் இறங்கிட்டாவனும் தெரியும். இந்த பிசினஸ்ல என்ன வீழ்த்தணும்னு தப்பு கணக்கு போட்டிருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சுமா இப்படி இருக்க? இது பழைய செல்வாவே இல்ல. ஆமா, நான் பழைய செல்வாவே இல்ல. என்னமோ தெரியல. அந்த பொண்ணு யார சொல்லுதான்? மலரா? ஆ, மலரு. அவளை பார்க்கணும் போலயே இருக்குடா. என்னமோ தெரியல, என் மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. என்ன சொல்ல வரான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. அவ என் பொண்ணு மாதிரி எனக்கு தெரியுறாடா செல்வா. ஆமா, அவளை பார்க்கலைனவும் என் மனசு என்னமோ மாதிரி இருக்குது பார்த்துக்கோ. அவ என்னோட பொண்ணு, எனக்கு தெரியும் செல்வா. அது அந்த பண்ணையார் பொண்ணு தெரியும். அதனால என்ன இப்ப அவளோட பேச்சு நடவடிக்கை எல்லாமே எனக்கு சந்தோஷமா இருக்குது பார்த்துக்கோ.
அவளை பார்க்கலைன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா. 2 நாளா வீட்டுக்கு வரல. எனக்கு மனசே சரியில்லை. என் பொண்ணை பார்க்கணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எந்த வேலையா இருந்தாலும் துடுவேன். செல்வா, சரி, நான் சிவாட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்லுதேன். ம், அதை ஃபர்ஸ்ட் செய். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குது. ஆ சரி செல்வா. செல்வா ஏன் இப்படி நடந்துக்கிறதா? இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இல்லையே. என்னதான் ஆச்சுது? இதை உடனே சிவா கிட்ட சொல்லணும். அந்த பொண்ணால செல்வாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. குடும்பமே நாசம்னா போயிரும். ஆ செல்வா நில்லு, நானும் வரேன். சரி வா.
ஏத்தே, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஆமாட்டி என் தங்க மருமகளே. பெரிய மாமா வந்தாவனா சாப்பிடலாம். ஆமா, பெரிய மாமா வந்துட்டாவளா? வந்துட்டாம் டி. என்னமோ தெரியல, பயப்புல கோவமா வந்திருக்குது பார்த்துக்கோ. என்னத்த சொல்லுவியா? அவிய கோவப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு? அதான் டி எனக்கும் தெரியல. நீ போய் வேணா கூப்பிட்டு பாரு. ஆத்தி நான் போக மாட்டேன்ப்பா. அப்படியே நேக்க என்ன கோத்து விடுறிய பாத்தியலா? ஏட்டி எனக்கு அவனை பார்த்தா பயமா இருக்குது டி. ஆ அதுக்கு உங்க மவனை பார்த்து உங்களுக்கே பயமா இருக்குது, எங்களுக்கு மட்டும்? ஏட்டி நான் உன் மாமியார் பார்த்துக்க, நான் சொல்லுறதை மட்டும் கேளும் டி. ஏத்தே நான் உங்க மருமவ, என்ன மருமகளா நடந்துக்க வச்சுக்காதியே. அதே தான் டி நானும் சொல்லுவேன், என்ன மாமியார் ஆக்கிறாத டி. ஆமா சொல்லிவிட்டேன். அப்புறம் மாமியார் கொடுமைன்னு என்னன்னு காட்டிடுவேன். ஏட்டி இந்த காப்பியை மட்டுமாவது கொடுத்துட்டு வாயேன் டி. முடியாது. அத்தா எங்க இருக்கியா? உங்க ஆசை சின்ன மருமவ வந்துட்டா, அவகிட்ட கொடுங்க. ஆடு வந்து தலையை தானா கொடுக்கு, அவகிட்ட கொடுத்து விடுங்க. ஐயோ அம்மா, இப்போ எதுக்குட்டி பல்ல பல்ல காட்டுற? ஆ அது வந்து ஒன்றும் இல்லையே. ரொம்ப நேரமா அத்தைதான் உங்ககிட்ட என்னமோ சொல்லணும்னு காத்துக்கிட்டு கிடக்காவ. ஆ கேளே. அப்படியா அத்தே? ஆ ஆமாட்டி மருமகளே. ஏட்டி நீ மட்டுமா வந்த? இல்லையே, பெரிய பொண்ணு வந்திருக்காளே. தோட்டத்தில் இருந்த மாதிரி என் அப்பாவுக்கு தெரியாம நானும் பெரிய பொண்ணுந்தே வந்தோம். ஏட்டி மருமகளே, செல்வாவுக்கு இந்த காஃபியை மட்டும் கொடுத்துட்றியா? அவ்வளோதானே, கொடுங்க நானே கொடுத்துட்றேன். நானும் பெரிய மாமாவை பார்க்கணும். ஆமாம் அவையே இல்லை. யாரு? உங்கள் மாவனத்தையும் கேட்டேன். அவன் நைட்டு போனான் பார்த்துக்க, இன்னும் வீடு வந்து சேரலை. என்ன என்ன சொல்லுவியா? நைட்டு போனாவளா? நைட்டு ஏன் கூட தானே இருந்தாவ? நைட்டு பார்க்கும்போது அங்கேயும் இல்லை. அப்போ பயப்புள்ள எங்கேயோ போயிருக்குது. வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறதே. என்னடி ஏட்டி மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வெளியே பேசிக்கிட்டு இருக்கவாடி? ஆ அது அது வந்து சுக்கி. அப்படின்னா சிவா நைட்டு ஃபுல்லாக உன் கூட தான் இருந்திருக்கான். ஆ அது இருந்தாவட்டி, ஆனால் இல்லையே. ஏட்டி சுக்கி, இவளுக்கு கொஞ்சம் பைத்தியம் முத்தி போச்சோ? என்ன டீ உளருத? உன் கூட தானே டீ இருந்தாவ? அதான் சொல்லுவேம்ல, இருந்தாவ ஆனா இல்லை. ஏட்டி உன்னை ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கா சொல்லுட்டி. என்ன நம்ப மாட்டேங்க அவன். அதான் சொல்லுவேம்ல டீ, என் கூட தான் இருந்தாவ, ஆனா இல்லை.
ஏட்டி கோபத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன். கோபம் வரும், ஆனா எல்லாம் வரும்போது வரும். எட்டிக்கிட்டு மிதிச்சேன் அந்த ஆளை போய் விழுந்துருவ பார்த்துக்க. ஓடு மொத. உன் பேச்செல்லாம் நான் கேட்கணும்னு இருக்கு பத்தியா? அதுவும் இந்த வீட்லயே வந்து உன் கூடயே குப்பை தட்ட போறேன் பாத்தியா? அதை தாண்டி தாங்கிக்க முடியல. பயப்புள்ளைக்கு என்ன பாடுபடுத்த போதோ தெரியல. எத்தே கேட்டியலா? இதுக்கெல்லாம் இவ சரிப்பட்டு வரமாட்டா. எதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன்? ஏட்டி வாயை மூடுட்டி. ஆமாட்டி மருமவளே, இவ அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டா. என்ன சொல்லுதாவன் எனக்கு புரிய மாட்டேங்க. வாங்கத்தே, நம்மளை கோர்த்து விடுறதுக்கு முன்னாடி நம்ம ஓடிடுவோம். ஏட்டி நில்லு. எதுக்குட்டி நான் சரிப்பட்டு வரமாட்டேன்? அதையாவது சொல்லிட்டு போங்களே டி. அதை முடிஞ்ச கண்டுபிடிச்சுக்க, நாங்கள் சொல்ல மாட்டோம். போங்க டி. எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு கண்டுபிடிக்க. நம்ம கிட்ட தான் போலீஸ்காரனே இருக்கான். அவங்கிட்ட சொன்னா போச்சுது, கண்டுபிடிக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் வந்து கவனிச்சுக்கிறேன்.
நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன் எப்போதும்.